கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக ayalaan திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம சிவகார்த்திகேயனோட கரியரில் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி ரிலீஸ் ஆன திரைப்படம்னா இந்த ayalaan திரைப்படம் தான். எஸ், ayalaan திரைப்படம் எந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருந்தது, படத்தில் எல்லாம் ப்ளஸ் இருந்துச்சு, எல்லாம் மைனஸ் இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்கி மங்கி அடங்கோ.
வீடியோக்கு மேலே வந்திருக்கிற நண்பர் பேருக்கு வணக்கம். சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான மூவி ட்ரெய்லர், சாங் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். ஸோ ஃபஸ்ட் இந்த ayalaan திரைப்படத்துடைய கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பூமியில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேர்க் அப்படிங்கிற ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா வந்து விழுந்துருது. அது பார்த்தீங்கன்னா வில்லன் கையில் கிடச்சிருது. அதை வச்சு வந்து உலகத்தை அடியில் வரைக்கும் தோண்டி இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாரு. அதை தடுக்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏலியன் வருது. அதுக்கப்புறம் நம்ம சிவகார்த்திகேயன் கூட போய் சேர்ந்துருது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி கா இந்த உலகத்தை காப்பாற்றினாங்க அப்படிங்கிறது தான் படத்துடைய கதை. சீரியஸ்லி ஒரு ஆறு வருஷமாக வெயிட் பண்ணது பார்த்து ரொம்ப ஒத்தான படம் மாதிரி தான் அந்த படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது எனக்கு இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு படத்தில் எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா படத்தில் விஎஃப்எக்ஸ் கிராஃபிக்ஸில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த விஎஃப்எக்ஸ் கிராஃபிக்ஸ்னால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா டிலே ஆனது. ஆனால் ரொம்ப சூப்பராக பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. அந்த ஏலியனோட கிராஃபிக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ஸ்பேஸில் நடக்கிற மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், ரொம்பவே பார்த்தீங்கன்னா சூப்பராக காமிச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கர் அவர்களுடைய படத்தில் தான் எக்கச்சக்கமாக பார்த்துருப்போம். ஸோ ஸோ ரவிக்குமார் அவர்களும் நானும் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட தன்னம்பிக்கை ரொம்பவே சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு இந்த விஎஃப்எக்ஸ் கிராஃபிக்ஸ்லாம். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க எடுத்துக்கிட்ட கண்டென்ட்டே பார்த்து ரொம்ப சூப்பரான கண்டென்ட்டு. இந்த ஏலியன் மாதிரியான கண்டென்ட்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் வந்ததே இல்லை. ரொம்ப புதுசாக வித்தியாசமாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. எடுத்துக்கிட்ட கண்டென்ட்டு கொண்டு போன விதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால நிறைய பேருக்கு பிடிக்கிற மாதிரியான ஒரு திரைப்படமாக இது அமையும். மெயினாக இந்த கிட்ஸுக்கெலாம் பிடிக்கிற மாதிரியான ஒரு திரைப்படமாக இது அமையும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் ஒர்க் தான். பாட்டுன்னு எடுத்துக்கிட்டால் அந்த படத்து கூட செட் ஆகும்போது நமக்கு ஃபீல் ஆகுது. இந்த பிஜிஎம்லாம் பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிக்கு எந்த மாதிரியான பிஜிஎம் இருக்கணுமோ அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா படத்துக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் தான். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படத்தில் ஸ்க்ரீன் ப்ளே பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் லேக் அடிக்கிற மாதிரியான ஸ்க்ரீன் ப்ளே தான். ஆனால் இதால் இந்த மாதிரி லென்த் இருந்தால் தான் இந்த மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிலாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு புரியும். ஸோ அதனால தான் பார்த்து ரொம்ப கரெக்டான ஸ்க்ரீன் ப்ளேவோடு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் மக்களுக்கு பார்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா புரிகிற மாதிரியான ஒரு திரைப்படமாக இது அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஏலியனை வச்சு ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஏலியன் கலாய்க்கிறது, அது விளாட்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. சின்ன பசங்களை தாண்டி பெரியவங்களும் பார்த்தீங்கன்னா ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால சின்னவங்க குழந்தைகளையும் தாண்டி பெரியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிடிக்கிற மாதிரியான ஒரு திரைப்படமாக இது அமையும். லாஜிக்கு இதெல்லாம் பார்த்தாங்கன்னா நல்லா இருக்காது. படத்தை படமாக பார்த்தாங்கன்னா நிறைய பேருக்கு இது பிடிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படத்தில் கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், கூட நடித்த கருணாகரன், யோகி பாபு எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
எக்ஸ்பெஷலி வில்லன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். வில்லன் கூட இருக்கிறவங்க, வில்லன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா படத்தில் ஃபைட் சீன்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிக்கு எந்த மாதிரியான ஒரு ஃபைட் சீன்லாம் வேணுமோ அந்த மாதிரி நம்ம அன்பர் மாஸ்டர்ஸ் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸில் நடந்த ஃபைட் சீன்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா படத்துடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா படத்துடைய கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓரளவுக்கு நல்லாவே பிரம்மாண்டமாக காமிச்சிருந்தாங்க. இது போக பார்ட் டூக்கு பார்த்தீங்கன்னா லீடு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இதுக்கு முன்னாடி பார்க்காத மாதிரி விஷயங்கள் நிறையாவே காமிச்சிருக்காங்க. ஸ்பேஸ் ஷிப்பு, இந்த ஏலியன், ஏலியனோட உலகம், அதுக்கப்புறம் இந்த ஏலியனை கண்டுபிடிக்கிற மிஷினு, இந்த கன்னுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஐஸு ஐஸில் உருக வைக்கிற மாதிரியான கன்று அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை காமிச்சிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வித்தியாசமான ஒரு திரைப்படம் பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலிங் பார்த்து நம்மளுக்கு இருக்கும். ஸோ ஓவரால் படத்தில் இந்த ப்ளஸ் பாயிண்டில் பார்த்தாச்சு. ஸோ அடுத்த குறைகள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சொல்லி இந்த மாதிரி படத்தில் ஸ்க்ரீன் ப்ளே பார்த்து ரொம்பவே லேக் இருந்துச்சு. ரொம்ப லேக் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இழுவையாக இருக்கிற மாதிரி தான் நிறைய பேருக்கு ஃபீல் ஆகும். ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்த்து ரொம்ப ஸ்லோவாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த ஏலியன் வந்த பிறகு ரொம்ப ஜாலியாக ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தா இன்டர்வல் சீன் வரைக்கும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம மறுபடியும் லைட்டாக லேக் அடிக்கும். அதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸ் சீன் இறங்க இறங்க ஓரளவுக்கு நல்லா ஆயிரும். ஸோ அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா லேக் அடிக்கும். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டிசப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா படத்தில் அந்த லவ் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணியிருக்கலாம். தேவையில்லாத இடத்துல லவ் சீன் வர மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஸோ அதெல்லாம் கட் பண்ணி தூக்கியிருந்தாங்கன்னா ஒரு நல்லா இருந்திருக்கும். இந்த டைம் ஓட்டுறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா லவ் சீனில் வச்ச மாதிரி இருந்துச்சு. மற்றபடி ஒன்றுமே பெருசாக பார்த்தீங்கன்னா லவ் சீன்லாம் இல்லை, லவ் சீன்லாம் ஃபீல் ஆகலை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வில்லனை பத் நமக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கலாம். வில்லத்தனை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாரு. அந்த கேரக்டருக்கு ஒத்தா ஒத்து போயிருந்துச்சு. ஆனால் என்னென்னா நம்ம ஆடியன்ஸ்க்கு தெரியுற மாதிரியான ஒரு வில்ல வில்லன் வில்லனை போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் லைட்டாக மிஸ் பண்ண மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் பண்ணுறது, இந்த பூமியில் எப்படிலாம் நம்ம அழிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் காமிச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தா இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கலாம். நிறைய பேர் மைண்டில் நிற்காத மாதிரி தான் அந்த படம் பார்த்து முடிக்கும்போது இருக்கும். ஆனால் அது இல்லாமல் இன்னும் அந்த இதெல்லாம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தாங்கன்னா நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும், இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல மிஸ் மிஸ் பண்ண மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது என் என்னோட ஒப்பீனியன். ஸோ ஓவரால் இந்த ஒரு திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கிட்ஸோடு சேர்த்து நம்ம பெரியவங்களும் பார்க்கலாம். முன்னாடியே சொல்லி இந்த மாதிரி இந்த லாஜிக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்க முடியாது. லாஜிக் இல்லாமல் ஒரு படத்தை படமாக பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஒரு திரைப்படம். ஸோ படத்துக்கு பார்த்தோன்னா யூஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி படத்துலேயே பார்த்தோன்னா எந்த விஷயமும் இல்லை. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். நீங்கள் இந்த பொங்கல் லீவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோட போய் இந்த படத்தை பார்க்கலாம். நீங்கள் இந்த ayalaan திரைப்படத்தை பார்த்துட்டீங்கன்னா உங்களோட ஒப்பீனியனுங்கிறத கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் இது ப்ளஸ் மைனஸில் இதில் விட்டுருந்தேன்னா மறக்காமல் அதே கமெண்ட்டில் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ போச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸு பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம கடைசியாக நம்ம சங்கி மங்கி ரிவ்யூ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு உங்கள் விடைபெறுவது உங்களின் நான்.